தொடர் மின்வெட்டு குறித்து புகார் மின்சார அலுவலகத்திற்கு எப்போ வந்தாலும் அதிகாரிகள் இல்லை என பதிலால் வெறுத்து போன ஹரிச்சந்திராபுரம் பொதுமக்கள் உதவி மின் பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த ஹரிச்சந்திராபுரம் பகுதியில் கடந்த நாற்பது வருடங்களுக்கு முன்னர் அமைக்கப்பட்ட மின் கம்பங்கள் மற்றும் மின் வயர்கள் சேதமடைந்து அவ்வப்போது மின்தடை ஏற்பட்டு வருவதாகவும் மேலும் கடந்த மூன்று நாட்களாக குறைந்த மின்னழுத்தம் காரணமாக பகுதி மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறி அரக்கோணம் தெற்கு உதவி மின் பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர் அப்போது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இல்லை என பதில் கூறியதால் வெறுத்து போன அரிச்சந்திராபுரம் பகுதி மக்கள் கடந்த ஒன்பது மாதங்களாக புகார் அளிக்க எப்பொழுது வந்தாலும் அதிகாரிகள் இல்லை என்ற பதில் மட்டுமே வருவதாக குற்றம் சாட்டினர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வரும் வரை அலுவலகத்தை விட்டு செல்ல மாட்டோம் என கூறியதை அடுத்து சிறிது நேரத்தில் அங்கு வந்த இளநிலை பொறியாளர் கார்த்திக் இதன் மீது உரிய நடவடிக்கை மேற்கொண்டு முதற்கட்டமாக குறைந்த மின்னழுத்தம் சீர் செய்யப்படும் என்றும் அதேபோல் சேதமடைந்த மின்கமங்கள் மற்றும் மின் ஒயர்கள் விரைவில் சீர் செய்யப்படும் என உறுதியளித்ததை அடுத்து அனைவரும் கலைந்து சென்றனர் நம்ம இபிஆபிஸ் தொடர்பு கொள்ளும்போது இங்கே அதிகாரி ஆடு இருக்கிறதுல அவங்க சம்மந்தப்பட்ட நம்பர் எங்ககிட்ட இல்லை அந்த பழைய நம்பர் கொடுக்குறாங்க அவங்கள ஃபோன் பண்ணும்போது அவங்க என்ன சொல்லானா நாங்கள் டியூட்டியில் இல்லை வேறு ஆளை தொடர்பு பண்ணுங்க அப்படின்னாங்க நாங்கள் பல என்ன பண்ணோம் ஊர் மக்கள் சார்பில் கூட்டமாக சேர்ந்து வந்து இங்கே சந்திக்கலாம்னு சொல்லி அதிகாரிகிட்ட வந்து பார்த்தோம்னா அதிகாரி இல்லை இன்னும் இங்கேங்க பாருங்க நேரம் பார்த்தீங்கன்னா மணி பத்திரம் ஆக போகுது இதுவரைக்கும் அதிகாரி இங்கே இல்லை துணை அதிகாரிங்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்லா அவங்க வரமாட்டாரு சரிங்கம்மா உங்ககிட்ட தானே ஃபோன் நம்பர் இருக்கும் நீங்கள் ஃபோன் போட்டி கூப்பிடுங்க சொன்னால் எங்களுக்கு என்ன காத்தாரம்மா அப்படின்னு கேட்குறாங்க இல்ல கூட வந்து கேட்கும்போது அப்ப பொதுமக்கள் வந்து எத்தனை தான் திரும்பி திரும்பி போனோம் பல முறை என்ன பண்ண மனுவாக கொடுத்துருக்குறோம் ஜெய கிட்ட வந்து கேட்டிருக்கிறோம் அவர் என்ன சொன்னால் அவர் மனுவில் ஏடி கிட்ட கேட்டிருக்கிறோம் இவங்க எல்லாமே வந்து எடுத்த பண்ண வந்து எடுத்திருக்காங்க ஆனால் நடவடிக்கை எடுக்கிறோம் இதோ எடுக்கிறோம் நாளைக்கு எடுக்கிறோம் சொல்லி குழந்தைபட்சம் ஒரு ஒன்பது மாசமா அழஞ்சிட்டு இருக்கிறோம் எந்த ஒரு முடிவும் எங்களுக்கு வரதில்லை அப்போ எங்கள் ஊரில் இருக்கிற குழந்தை குட்டிங்க வந்து இரவு நேரத்தில் எப்படி சார் படக்க முடியும் இந்த காலத்தில் இந்த அரசு அதிகாரி எல்லாம் அவங்க எல்லாம் சேர்ப்பா இருக்கும்போது ஒரு கிராமத்தில் இருக்கிற மக்கள் இந்தமாரி தவிக்கணுங்களா இந்த வெயில் நேரத்தில் பல முறை வந்து இங்கே கேட்டுருக்கிறோம் இன்னைக்கு பாருங்க எவ்வளவு கூட இருக்கு நீங்க உள்ள வந்து பாத்தீங்கன்னா அதிகாரி இருக்காங்களா பாருங்க சார் ஒரு நிமிஷம் நீங்க உள்ள வாங்க நீங்க ஒரு அதிகாரிய பாருங்க ஏன்னா என்ன என்ன சொல்றாங்க அதிகாரி இருக்கிற அப்படின்னு சொல்லி பொய்யான தகவல் தான் கொடுக்குறாங்களே தவிர இந்த மக்களுக்கு வந்து ரெஸ்பெக்ட் வந்து சுத்தமா இல்ல சாருங்க இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னா இன்னைக்கு பாருங்க இங்க இருக்கு ஜெய் வந்து பொறுப்புல இருக்கிற இங்க வரணும் அது அதுக்குள்ள மேல் அதிகாரி அவங்க இங்க வரணும் நாங்க வந்து தெரிஞ்சுனாங்கன்னா அவங்க வர வரைக்கும் நாங்க இங்க இருந்து போப்பானே சார் அவங்க வந்து இந்த இந்த விஷயத்துல வந்து உங்களுக்கு சரியான தீர்வு நாங்க சொல்லி அதிகாரி ஒரு உத்தரவாதம் கூட கொடுக்க மாட்டேன் எட்டு ஒன்பது மாசமா அந்த மின் கம்பி பாத்தீங்கன்னா எல்லாமே இருக்கு மின் கம்பங்கள் பாத்தீங்கன்னா மேல ஏறதுக்கு பயப்படுறாங்க வந்து அடுத்து உதாரணம் வந்து எங்க ஊர்ல இந்த அரிச்சந்திராபுரத்தில் இருக்கிற கம்ப எல்லாம் நீங்க சுத்தி பாத்தீங்கன்னா தெரியும் இந்த வயிறு எல்லாம் ஒரு கம்பத்து இந்த மற்ற கம்பத்து தொடர்பு பாத்தீங்கன்னா நாலு இடத்துல ஜெயின் இருக்கும் இது பலமுறை முறை நாங்க கோரிக்கா கூட வச்சுட்டோம் நேரடியா கூட கேட்டுட்டோம் எந்த ஒரு முடிவும் இல்லை அது சம்பந்தப்பட்ட அதிகாரி வந்து எங்களுக்கு பதில் சொல்லணும் இந்த பதில் சொல்லுவதே கண்டிப்பா இந்த இடத்த விட்டு போக மாட்டோம் இதுதான் சார் எங்களுக்கு கோரிக்கை அதிகாரி வர்றதுக்கு மீடியா தரப்புல நீங்க அந்த உதவி மட்டும் செஞ்சு